ரிஷபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மாத ஆரம்பத்தில் 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் அதற்கப்புறம் 10ஆம் இடத்திற்கு மாறி குருவின் பார்வையில் வந்துடுறார். 2 11ஆம் இடங்கள் ஏற்கனவே வலுவான ஒரு அமைப்பில் இந்த வருஷம் முழுவதுமே ஜூன் மாதம் முழுவதுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு பணவரவில் பெரிய இடைஞ்சல்கள் இல்லாத அமைப்புகள் இருக்குது. இப்போது கூடுதலாக ராசிநாதனும் 10ஆம் இடத்துல, 2ஆம் அதிபதியாகிய புதனும் 10ஆம் இடத்துல இருக்குதுன்றது பருத்தி புடவையாய் காய்த்தது என்பதைப் போல ஜீவன அமைப்புகளில் பணம் வரக்கூடிய சூழல் இந்த பிப்ரவரி மாதம் நல்ல விதமாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கும். 2 10ஆம் இடங்களில் இப்போது சுபர்கள் இருக்கிறாங்க. 2ஆம் இடத்துல குரு, 10ஆம் இடத்துல சுக்கிரன். இந்த 2 10ஆம் இடங்கள் சுபத்துவமானாலே வங்கித்துறையில் இருக்கக்கூடியவங்க, சொல்லிக் கொடுக்கக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடியவங்க, பேசி பிழைக்கக்கூடிய தொழில்கள்னு சொல்லுவோம் இல்லையா, இந்த வழக்கறிஞர் துறை, மார்க்கெட்டிங் துறை, அல்லது இந்த தொலைபேசியில் பேசுகிற வாய்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஃபோனில் பேசி சம்பாதிக்கக்கூடிய துறைகளில் இருக்கக்கூடிய அவரவருடைய அவங்கவுங்க வயதிற்கேற்றாற் போல நல்ல வருமானம் இப்போது அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு கிடைக்கும். 2ஆம் இடம் வலுத்திருக்கிறது. 10ஆம் இடம் வந்து பட்டம், பதவி உயர்வு போன்ற அமைப்புகளை குறிக்கக்கூடிய ஒன்று. மிக மிக முக்கியமாக மாணவ கண்மணிகள் எல்லாருக்குமே மேற்படிப்பை குறிக்கக்கூடிய இடமும் அந்த 10ஆம் பாவகத்தில் இருக்கக்கூடிய சில கிரகங்கள் தான். நல்ல விதமாக 3 கிரகங்களுமே உங்கள் ராசிக்கு 3 கிரகம் யோக கிரகம், புதனும் சுக்கிரனும் சனியும், இந்த மூன்றுமே இப்போது வலிமையான அமைப்பில் குருவின் வீட்டில் குருவின் பார்வையில் என்கின்ற அமைப்புகளில் இந்த 3 கிரகங்களும் இருப்பதால் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெருத்த கஷ்டங்கள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல அமைப்பு கண்டிப்பாக உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் கடைசி வாரம் 10ஆம் இடத்திற்கு செவ்வாய் வந்துடுறார். இந்த 10ஆம் இடத்திற்கு செவ்வாய் வருவது என்பது தசம அங்காரகா என்று சொல்லப்படக்கூடிய தொழிலுக்கு ஒரு உயர்வான நிலைமை. வேலையை விட்டுட்டு தொழில் பண்ணலாமான்னு நினைக்கிறேன், அல்லது வேலையில் இருந்துக்கிட்டே ஒரு சைடு பிஸ்னஸ் ஒன்று பண்ணலாமான்னு நினைக்கிறேன், இவங்க எல்லாருக்குமே இந்த பிப்ரவரி மாதம் கூடுதல் வருமானம், இரட்டை வருமானம் போன்ற அமைப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. கணவனுக்கு வேலை இல்லை, மனைவிக்கு வேலை இல்லை, ஒரு சம்பளம் பத்தாது, 2 சம்பளமும், நானும் வேலைக்கு போனோம் ஒய்ஃபும் வேலைக்கு போனோம், அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் மனைவிக்கு வேலை வேண்டி தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அருமையான மனைவியுடைய வேலை வாய்ப்பு அல்லது மனைவி மூலமாக வேறு விதமான தொழில் வருமானங்கள்லாம் வரக்கூடிய ஒரு சிறப்பு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல மாதமாகவே இந்த மாதம் கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு வாழ்க்கை துணை அறிமுகமாகக்கூடிய அமைப்புகளும் உண்டு. இளைய பருவத்தினருக்கு புதிதாக காதல் வரக்கூடிய சூழல்கள். 7ஆம் அதிபதி உச்சத்தில் இருப்பதாலும் 7ஆம் அதிபதி மாதத்தின் பிற்பகுதியில் அப்படியே குருவின் பார்வையில் இருக்கிறனாலும் யார் கணவன் யார் மனைவி என்பது அடையாளம் தெரியக்கூடிய அமைப்பு. பெரும்பகுதி அமைப்பில் ரிஷபராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாதத்தில் சோதனைகள் இருக்காது. ஏற்கனவே இருந்து வந்து கொண்டிருக்கின்ற கஷ்ட நஷ்டங்கள் கூட அப்படியே பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்காரர்களுக்கு விலகக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏதாவது ஒரு சாதகமற்ற தன்மைகள் இருக்குமா, நல்லதாகவே எல்லாமே நடந்துருமா அப்படின்னா பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக. ஏன்னா ஒரு நண்பரை நம்பி கொடுக்குறோம், திருப்பி வர்றதுக்கு சங்கடமாக இருக்கின்ற மாதிரியான அந்த கொடுக்கல் வாங்கல மட்டும் உஷாராக இருக்க வேண்டிய, மற்றபடி நல்ல மாதமாக அமைந்திருக்கிறது பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும்.